வணக்கம். ஆதிசித்தர் குருகுல சிறப்பு செய்திகள். ஆயக்கலைகள் பழந்தமிழ் இலக்கியங்களில் கற்க வேண்டிய கலைகளாக பல இடங்களில் குறிப்பிடப்பட்டுள்ளன. உதாரணமாக ஆயக்கலைகள் 64னையும் ஏய உணர்விற்கும் என்னம்மை தூய உருப்பழுங்கி போல் வாழ் என் உள்ளத்தினுள்ளே இருப்பள் இங்கு வாராதிடர் என்கின்றார் கம்பர். ஆயக்கலைகள் 64 பற்றி கேள்விப்பட்டு இருக்கின்றோம். இதுவரை ஏனோ அந்த 64 கலைகள் எது எது என்று தெரிந்து கொள்ள பொதுமக்களிடம் ஆர்வம் குறைவாக உள்ளது. ஒரு மனிதன் தான் பிறந்தது முதல் இறக்கும் வரை ஆயக்கலை 64ம் அவன் வாழ்வோடு பின்னி பிணைந்ததாக உள்ளது. ஆனால் அப்பேற்பட்ட 64 கலைகளையும் முறையாக பின்பற்றாமல் தனது எண்ணத்தின்படி வாழ்ந்து வருகின்றான் இன்றைய மனிதன். இதற்கு முக்கிய காரணம் வளர்ந்து வரும் விஞ்ஞான வளர்ச்சி என்பது குறிப்பிடத்தக்கதாகும். ஒரு மனிதன் தன் வாழ்நாளில் 64 கலைகளையும் முறையாக பின்பற்றி வாழ்ந்து வந்தால் அவனது ஆயுள் மற்றும் ஆரோக்கியம் காக்கப்படுவது உண்மை. இந்த 64 கலைகளையும் முறையாக எளிய முறையில் பொதுமக்களிடம் கொண்டு சேர்ப்பதற்காக ஆதிசித்தர் குருகுலம் யூடியூப் சேனல் மூலமாக 64 கலைகளை பற்றியும் அதன் சிறப்புகளை செய்திகளாக ஒலி ஒளி வடிவில் வருகின்ற தைத்திருநாள் முதல் துவங்க உள்ளது. இந்த சேவை இந்த சேனல் மூலம் மக்களுக்கு தொடர்ந்து கிடைக்க உள்ளது. ஆதிசித்தர் குருகுலம் யூடியூப் சேனல் வழியாக அனைவரும் காணத் தவறாதீர்கள். நன்றி, வணக்கம்.